ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான இட்லி செய்ய போறேன். வழக்கமா சாப்பிட்ற இட்லி தோசைக்கு பதிலாக இப்படி ஒரு இட்லி சாப்பிட்டீங்கன்னா டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். SVS சம்பா கோதுமை குருணையில இட்லி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சம்பா கோதுமை இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: SVS சம்பா கோதுமை குருணை ஒரு கப், தயிர் அரை கப், முந்திரி ஒரு டீஸ்பூன், கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், நறுக்கிய மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை உப்பு தேவையான அளவு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் சம்பா கோதுமை குருணை, அரை கப் தயிர், கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குருணை தயிர்ல நல்லா ஊறணும். புளிப்பு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தயிர் சேர்த்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ கட்டியா இருக்கு. கொஞ்சமா தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க, இதுதான் பதம். அதுக்கு முன்னாடி அடுப்பை பற்ற வச்சு தாளிப்பு கடாயில ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நறுக்கிய பச்சை மிளகாய், கருவேப்பிலை, முந்திரி, கொஞ்சமா பெருங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமா பொரிச்சு ஊற வச்சிருக்க சம்பா கோதுமை குருணையில போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்துல மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். அதுக்குள்ள நாம இட்லி தட்டுல மாவை ஊற்றி ரெடியா வச்சுக்குவோம். ஊத்துறதுக்கு முன்னாடி எண்ணெய் தடவிக்கணும். நான் ஹாட்டின் இட்லி தட்டில் தான் ஊற்றிருக்கிறேன். இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இப்படி அழகா ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இட்லி தட்டை இப்போ உள்ள வச்சு நல்லா மூடிக்கலாம். பத்து நிமிஷம் அவியட்டும். இந்த இட்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன குழந்தைங்க முதல் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டா டேஸ்டா இருக்கும். வழக்கமா சாப்பிட்ற இட்லிக்கு பதிலாக இப்படி செஞ்சு சாப்பிடலாம். பத்து நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அவ்வளவுதான், சத்தான சம்பா கோதுமை இட்லி ரெடி ஆயிருச்சு. அழகா ஹார்டின் இட்லி பார்க்கவே சூப்பரா இருக்கு. நான் இதுக்கு தொட்டுக்கிட மல்லி தக்காளி சட்னி வச்சிருக்கிறேன். நீங்களும் இதே போல வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.